காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல், பாகம் 2, பகுதி 79. வடமொழி வியாக்கரணமும் தமிழ் இலக்கணமும். இலக்கணம் என்ற தமிழ் வார்த்தை லட்சணம் என்பதிலிருந்து வந்த மாதிரியே இலக்கண சம்பந்தமான வேறு பல வார்த்தைகளும் சம்ஸ்கிருத வியாக்கரணத்தில் உள்ளதை அனுசரித்தே தமிழில் உண்டாயிருக்கிறது. உதாரணமாக தமிழ் இலக்கணத்தில் பகுதி விகுதி என்று இரண்டை சொல்லுகிறோம். ராமனுக்கு என்கிற வார்த்தையில் ராமன் என்பது பகுதி, கு என்பது விகுதி என்கிறோம். பகுதி விகுதி என்பன பிரகிருதி விக்ருதி என்ற சம்ஸ்கிருத வார்த்தைகளின் மருதான். அதை எப்படி சொல்லலாம்? பகுதி என்பது நல்ல தமிழ் வார்த்தை அல்லவா? பகுத்தல் என்ற வினை சொல்லின் வேரிலிருந்து உண்டான பெயர் சொல் அல்லவா பகுதி என்று ஆக்ஷேபிக்கலாம். பகுக்கப்பட்ட என்ற அர்த்தத்தில் சுத்த தமிழ் வார்த்தையாக பகுதி என்று ஒன்று இருப்பது வாஸ்தவம்தான். ஒரு வஸ்து நாலாக பகுக்கப்பட்டால் அதை கால் பகுதி என்கிறோம். இங்கே பகுதி என்பது சுத்த தமிழ் வார்த்தைதான். ஆனால் சம்ஸ்கிருத பிரகிருதி என்பது மருவி பகுதி என்ற இன்னொரு தமிழ் வார்த்தையானதும் உண்டு என்கிறேன். இப்படி பிரகிருதி என்ற அர்த்தத்தில்தான் ராமனுக்கு என்பதில் ராமன் என்பதை பகுதி என்கிறோம். சம்ஸ்கிருத வியாக்கரணப்படி ராமன் பிரகிருதி, கு விக்ருதி. இந்த விக்ருதியே விகுதி ஆயிற்று. பகுதி விஷயமாக தமிழ் தாதுவிலிருந்தே வந்ததோ என்று சந்தேகம் ஏற்படுவது போல் விகுதியின் விஷயத்தில் சந்தேகமே இல்லை. பகுத்தல் என்பது போல விகுத்தல் என்று தமிழ் வேர்ச்சொல் இருப்பதாக யாரும் சொல்ல மாட்டார்கள். விக்ருதி தான் விகுதி என்பதாலேயே பிரகிருதி தான் பகுதி என்று நிச்சயமாக தெரிகிறது. விக்ருதியை பிரத்யயம் என்றும் சொல்வார்கள். ஒரே பிரகிருதிக்கு பல அர்த்தங்களை உண்டாக்குவது பிரத்யயம். அதை ராமனை அடித்தேன் என்றபோது ஐ என்ற பிரத்யயம் ராமன் என்ற பிரகிருதியை அடி வாங்கினவனாக பண்ணுகிறது. ராமனால் அடிபட்டேன் என்றால் அதே ராமன் என்ற பிரகிருதியால் என்ற பிரத்யயத்தால் அடிக்கிறவனாக ஆகிறான். தமிழை விட சம்ஸ்கிருதத்துக்கு உயர்வு தருவதற்காக இதையெல்லாம் நான் சொல்லவில்லை. ஒன்றுக்கு உயர்வு இன்னொன்றுக்கு தாழ்வு சொல்லி சந்தோஷப்படுவது எப்போது? ஒன்றுதான் நம்முடையது, மற்றது பிரத்தியானுடையது என்று நினைக்கும் போதுதான். ரேஸ் வித்தியாசங்களை நிஜம் என்று நினைத்து இதில் ஒன்றே நம்மை சேர்ந்தது என்றால்தான் இதை உயர்த்தி சொல்லி இன்னொன்றை மட்டம் தட்டுவதில் ஆசை உண்டாகும். இந்த ரேஸ் வித்தியாசமே தப்பு. இரண்டும் ஒன்றுதான். ஒரே இனத்திலேயே ஒரே கலாச்சாரத்திலேயே வெவ்வேறு பாஷைகள் மட்டும் ஏற்பட்டன என்னும்போது உயர்த்துவது தாழ்த்துவது என்பதற்கு இடம் ஏது? ஆகையால் யதார்த்தத்தை யதார்த்தமாக சொல்கிறேனே ஒழிய ஒன்றுக்கு உசத்தி சொல்லி இன்னொன்றுக்கு மட்டம் தட்டுவதற்காக சொல்லவில்லை.